வணக்கம் Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே, எமது Kalai Tharisanam YouTube channel ஊடாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்ற பண்பாட்டு பெருவிழா, அதாவது இன்று மல்லாவி துணுக்காய் பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற நிகழ்விலே முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர், மேலதிக அரசாங்க அதிபர், கணக்காளர்கள், மாவட்ட ஊழியர்கள் என ஏராளமானோர் இணைந்து இந்நிகழ்வை சிறப்பாக மல்லாவி துணுக்காய் பிரதேச செயலகத்திலே நடத்தியிருந்தார்கள். இந்நிகழ்விலே இளம் கலைஞர்களுக்கான விருதுகளும் முது கலைஞர்களுக்கான விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இளம் கலைஞர்களுக்கு இளம் சுடர் விருதினையும் முது கலைஞர்களுக்கு கலைக்கோ விருதினையும் வழங்கி கௌரவித்தார்கள். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வானது அண்மை காலத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்தவர்களை அழைத்து சிறப்பு விருந்தினர்களாக அங்கே அழைக்கப்பட்டு அவர்களுக்கான இந்த கௌரவம் இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருப்பதை காண்கிறீர்கள். நிச்சயமாக ஒரு கலைஞர்களுக்கு கிடைக்கின்ற சன்மானம் இதுதான். அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சன்மானம் அங்கே பரிசளிப்பதும் கைதட்டலும் அவர்களை ஊக்குவிப்பதும் தான். இந்த நிகழ்வை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.